இப்போ என்ன விளாக் அப்படின்னா, சென்னை டு தெந்திருப்பேரை, திருச்சிலேருந்து தெந்திருப்பேரை வரைக்கும் மணி தான் ஓட்ட போகிறோம்.
எஸ்.
நாங்கள் எல்லாரும் பஸ்ஸில் வருவோம்.
எல்லாரும் ஆம்புலன்ஸ்ல போவோம். கிளம்பும் போது இவ ஃபோன் பண்றான். ஐயோ இப்ப ஃபோன் பண்றாலே என்ன பேசணும், இப்ப மாட்டிக்குவோமா, இந்த கான்சியஸ் கூட இருக்காதா? அதையும் சொல்லியிருந்தேன்னா சர்ப்ரைஸே இல்லாம சனிய மாதிரி போயிருக்கும். திடீர்னு வீட்டுக்கு போய் பேன் பார்த்தோன்னா, ஏன் என்ன நீங்க எங்க இருக்கீங்க அப்படி கேட்பான்னு நினைச்சேன். மறுபடியும் சொல்றேன், நம்பி ஏமாந்தா நான் பொறுப்பு இல்லை. நான் இவள்கிட்ட என் பேங்க் பேலன்ஸ் எல்லாத்தையும் காமிச்சிட்டேன். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
மணியோட பிறந்தநாள் தனாக்கா எவ்வளோ சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்றத வந்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பதிலுக்கு அதோட கிராண்டாக மணி செலிப்ரேட் பண்ண போகிறான்.
தலைய தலைய அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க ரெண்டு பேரும்.
இப்போ என்ன விளாக் அப்படின்னா, சென்னை டு தெந்திருப்பேரை கார் எடுத்துகிட்டு போகிறோம்.
எதுக்காகனா, ஆமா எங்க கார்ல போறோம்.
ம்
தனாவோட பர்த்டேக்காக இங்க இருந்து ஊருக்கு போறோம்.
ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய லாங் டிரைவ் பண்ணுறோம்.
ஆமா,
இதில் டிரைவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒன்று,
மணி ஒண்ணு.
சுதன் ஒன்று, மணியா சுதன் ஒன்று, நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இங்கேருந்து திருச்சி வரைக்கும் ஓட்டுவோம்.
என்ன என்ன மணியா?
திருச்சிலேருந்து தெந்திருப்பேரை வரைக்கும் மணி தான் ஓட்ட போகிறோம்.
எஸ்.
நாங்கள் எல்லாரும் பஸ்ஸில் வருவோம்.
எல்லாரும் ஆம்புலன்ஸ்ல போவோம்.
அதெல்லாம் கூட சுதன் பண்ண சர்ப்ரைஸை பற்றி ஏதாவது சொல்லு.
கஷ்டப்பட்டு நீங்க சொல்லுங்களேன், இவளை இவளுக்கு தெரியாம ஒரு ஃபோன் கால் பண்றதுங்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். இருபத்தி நாலு மணி நேரமும் என் ஃபோன் இவ கையில தான் இருக்கும். அதை தாண்டி ஒரு மெசேஜ் பண்ணா கூட கண்டுபிடிச்சிருவா. அதுக்காகவே நான் பாத்ரூம் போறப்பெல்லாம் கால் பண்ணி கால் பண்ணி இவன்கிட்ட பின்ன ரெண்டு மூணு நாளா கோஆர்டினேட் பண்ணி.
அந்த பையன் வந்து என்கிட்ட எப்படி தெரியுமா, அவன் அவன் சர்ப்ரைஸ் என்கிட்ட சொல்லிட்டான்றதே அவனுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சுதான் தெரிஞ்சது, ஐயோ சொல்லிட்டோமே அப்படின்னு. அந்த அளவுக்கு.
இதுல ஐயையோ வேற அம்மம்மா வேறன்ற மாதிரி.
இல்லைங்க, எனக்கு என்ன தோணு, எனக்கு என்னன்னா இவன் ஊருக்கு கிளம்பிட்டான், அதாவது தூத்துக்குடி டு சென்னை கிளம்பிட்டான். கிளம்பும் போது இவ ஃபோன் பண்றான். ஐயோ இப்ப ஃபோன் பண்றாலே என்ன பேசணும், இப்ப மாட்டிக்குவோமா, இந்த கான்சியஸ் கூட இருக்காதா?
அது நான் அதை யோசிக்கவே இல்லை மணி. அவ வந்து பிளேட்டை மாத்திட்டா. அவன் என்கிட்ட டாபிக்கே வேற பேசுனதுனால எனக்கு வந்து நான் மறந்துட்டேன்.
நான் வந்து போட்டோ வந்து எதுவுமே பண்ணல, கேஷுவலா தான் கால் பண்ணி பேசிட்டு இருந்தேன்.
எப்படியோ புண்ணியத்துக்கு
பேசிட்டு இருந்தப்போ அவனே வந்துட்டு அப்படியா நான் சென்னை வரேன் வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். என்னது சென்னை வரியா அப்படின்னு இவங்கிட்ட போய் கேட்டா இவங்க சமாளிக்காங்க, ஆஹ் இல்லையே நான் வர சொல்லவே இல்லையே அப்படின்னு. பச்சையா அவன் தான் புழுவிட்டான்னு இதுக்கப்புறம் சமாளிச்சு எனக்கு
சத்தியமா நான் என்ன நினைச்சேன்னா, நம்மளால காசு பணத்தாலதான் எதுவும் செய்ய முடியல, அட்லீஸ்ட் இப்படியா சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு நினைச்சேன்.
நான் வந்திருந்தாலும் அவன் சர்ப்ரைஸ்லாம் ஆயிருக்க மாட்டான்.
நான் என்ன நினைச்சேன் தெரியுமா, ராஜேஷ்
ஆஹ்
சாப்பிட நான் பெரிய ஆளு.
சுதாகர் வர்றதை வந்து சொல்லிடலாம்னு நினைச்சேன். நான் உன்ட்ட சொல்லியிருந்தனால முன்னாடியே ராஜேஷ் சுதாகர் வர்றதை வந்து சொல்லிடலாம், ஏன்னா அப்பதான் இவளுக்கு டவுட் வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடலாம்லாம் பிளான் பண்ணியிருந்தேன்.
ஆமா,
நல்ல வேலை சொல்லலை, சொல்லி அதையும் சொல்லியிருந்தேன்னா சர்ப்ரைஸே இல்லாம சனிய மாதிரி போயிருக்கும்.
இதுல காலையில அந்த வீடியோ கிளிப்பிங் நான் ஆட் பண்றோம்.
நான் வர்றதுல என்ன surprise?
வந்துட்டு happy birthday to you dance வேற ஆடிட்டு இருக்கான் என் முன்னாடி.
அதெல்லாம் சர்ப்ரைஸ்லயே கிடையாது.
இதுல நான் எப்பவுமே உங்களுக்கே தெரியும்ல, கிரிக்கெட் மேட்சுக்கு போனாலே இவளை கூட்டிட்டு போயிடுவேன். இன்னைக்கு எந்த தைரியத்துல விட்டுட்டு போனேன்னா, இவங்க எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் டைரக்டா நம்ம அங்க கிரவுண்டுக்கு வர சொல்லிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு விட்டுட்டு போனேன். அதுவும் இல்லாம இந்த அம்மனி பத்து மணிக்கு நீங்க கேப் போட்டு வந்துருன்னு, இவன் என்கிட்ட என்ன சொன்னா, நாங்க பஸ் மாறி மாறி தான் வரோம் அப்படின்ட்டு மத்தியானத்துக்கு மேலதான் வருவோம். சரி இவ்வளோ இருக்கே, அதனால மத்தியானத்துக்கு மேல தானே வருவாங்க, இவ்வளோ பத்து மணிக்கு நம்ம அங்க கூப்பிட்டுலாம், இவங்கெல்லாம் வீட்டுல போய் ரெஸ்ட் எடுக்கட்டும். திடீர்னு வீட்டுக்கு போய் பேன் பார்த்தோன்னா, ஏன் என்ன நீங்க எங்க இருக்கீங்க அப்படி கேட்பான்னு நினைச்சேன்.
அவன் அப்படி கேட்கவே மாட்டான்.
கடைசியில் எல்லாத்துலேயும் ஒரு லாரி மண்ணள்ளி போட்டாச்சு.
சரி அட்லீஸ்ட் சர்ப்ரைஸ் பண்றதுக்காக எவ்வளோ அறுநூத்தம்பது கிலோமீட்டர் அங்கேருந்து வந்திருக்காங்க, கொஞ்சம் பர்ஃபார்மாவது பண்ணணும்ல.
அந்த பப்பம் இருக்கு, ஆட் பண்ற பாருங்க.
Flashback.
லைட்டே போடுங்க, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. சர்ப்ரைஸ் சொன்னல, ஓ இதுதான் சர்ப்ரைஸா அப்படின்னு வாங்கன்ட்டு. நாளைக்கு மேன் பர்த்டே.
சரி, நான் வந்து கூப்பர் தான் சர்ப்ரைஸ் ஆயிட்டேன். சூப்பர்.
நான் தூங்கிட்டு இருந்தேன்ல, எனக்கு என்ன தெரியும்?
இல்லைன்னா கிழிச்சிருப்ப.
ஆமா,
ஸோ போக போக என்ன நடக்கு அப்படின்றத தொடர்ந்து வீடியோ பாருங்க. விளாக் உங்களுதுங்க.
ம்
Two hours later.
அதாவது சாப்பாடு நல்லா இருக்கோ இல்லையோ, இந்த பேருக்காகவாவது இங்க சாப்பிடணும், அதனால இங்க வந்துட்டோம்.
என்ன நினைச்சேன் என்ன நினைச்சேன்னா சுந்தரண்ணாவோட ஆஃபீஸ் நாங்க போனோம். அப்போ சரி எல்லாரும் கூட்டு போகும்போது வீடியோ எடுங்க வீடியோ எடுங்க அப்படின்னோடனே நானும் சரி நமக்கு வந்து சர்ப்ரைஸ் தான் பண்ண போறாங்க அப்படின்னு நினைச்சா ஒண்ணுமே இல்லை.
எல்லாரும் யா
ஒண்ணும் இல்லை. நாளைக்கு காலையில போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு
அது சர்ப்ரைஸே இல்லையே எனக்கு.
நான் என்ன சொல்றேன்னா, எல்லாரும் எத்தனை பேர் தனாக்காவை பிராங்க் பண்ணுவீங்கன்னு கேட்டீங்க.
எதுக்கு சர்ப்ரைஸ்?
பர்த்டே ஃபுல்லா சர்ப்ரைஸ் பண்ண சர்ப்ரைஸ் பண்றோம் சர்ப்ரைஸ் பண்றோம்னு சொல்லிட்டு பிராங்க் பண்ண போறோம்
ஆனா பண்ணவே இல்லை. இன்னைக்கு மத்தியானம் இன்னைக்கு மத்தியானம் ஒரு ப்ளே பண்ணோம், ஞாபகம் இருக்கா உனக்கு?
இதை பத்தி உங்களோட கருத்து?
நேராக நம்ம ஊர் சொரிமுத்து ஐயனார் கோயிலுக்கு போவோம். சாமியை கும்பிட்டுட்டு சக்கரை பொங்கல் தருவாங்க, வாங்கி ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு
அதான் அடிக்கடி போறேன்.
இன்னைக்கு மத்தியானம் ஒரு ப்ளே பண்ணோம், ஞாபகம் இருக்கா உனக்கு?
அப்படியே ஒரு வீடியோ எடுத்துட்டு வந்துடும்.
அதாவது என்னன்னா வாழ்க்கை ஃபுல்லாவே ஏமாற்றமா இருக்கு.
மத்தியானம் எப்படி வாழ்க்கை ஃபுல்லா ஏமாட்டமா இருக்கு.
சொல்லிட்டு என் பக்கம் திரும்பிடுவான்.
அதான் அதான் என்ன செய்யறது?
அதான் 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 அதான்
பர்த்டேக்கு ஒரு ஏமாற்றமா கொடுத்தாங்க. நான் இன்னும் பர்த்டேவே ஆரம்பிக்கல.
அக்கா, பர்த்டே அன்னைக்கு ஏமாந்தா வருஷம் ஃபுல்லா ஏமாறவே மாட்டீங்க.
ஒருவேளை ஒரு என்ன
இது எந்த ஊர்ல சொன்னாப்ல?
அவங்க பர்த்டே அன்னைக்கு அழுதா
புது
நம்ம சொல்ல வேண்டியதா?
பர்த்டே அன்னைக்கு அழுதா வருஷம் ஃபுல்லா அழ மாட்டாங்க.
இன்னைக்கு பர்த்டே கிடையாது, நாளைக்கு தான் பர்த்டே. அதனால இவங்க எல்லாம் நாளைக்கு சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க. எனக்கு எனக்கு ஒரு ஹோப் இருக்கு.
ம்
சர்ப்ரைஸ் இப்பவே சொல்லிடுறேன். காலைல எழுந்தோடனே கோயிலுக்கு போயிட்டு ஆசிரமத்துல போய் சாப்பாடு ஏதாவது ஹோம்ல போயிட்டு சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சாயந்தரம் போயிட்டு.
எனக்கு என்ன
நான் இப்பவும் சொல்றேன்,
இப்போ உங்களுக்கு சர்ப்ரைஸ் முக்கியமா?
நான் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் எனக்கு இருக்கு.
நீங்க உங்களுக்கு சர்ப்ரைஸ் முக்கியமா இல்லை உங்களால நாலு பேர் சாப்பிட்றது முக்கியமா?
நான்
சாப்பிட்றது முக்கியம்
ஆ
மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நம்பி ஏமாந்தா நான் பொறுப்பு இல்லை. நான் இவள்கிட்ட என் பேங்க் பேலன்ஸ் எல்லாத்தையும் காமிச்சிட்டேன், வலிச்சு நக்கியாச்சு.
இல்ல. எனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு. ஆனா என்னன்னா விஜயம்மாட்ட இருந்து எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்க போகுது.
அது சர்ப்ரைஸா?
அதுவே எனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ்.
நான் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்றேங்க, அமௌண்ட் வச்சிருக்கேன்.
இதை நான் நம்ப மாட்டேன். கொரியன் சீரீஸ்லாம் பார்த்துட்டு இருக்கேன். அதுல வர கேரக்டர்ஸ்லாம் இங்க லைவா இருக்காங்க.
இல்லை நான் மைக் மாட்டல, அதனால கொஞ்சம் சத்தமாக பேசினா தான் கேட்கும்.
கொரியன் சீரீஸ்லாம் பார்த்துட்டு இருக்கேன், அதனால அதுல வர்ற கேரக்டர்ஸ்லாம் லைவா இங்க இருக்காங்க பாருங்க.
ஓகே, கடை நேமு?
தெரியாது.
தமிழன் மிஸ். ஆனா
ஆனா தமிழன் மிஸ்ல கொரியன் பீப்புள்ஸ் இருக்காங்க.
அதுதான் ஒரு வித்தியாசமான ஒரு செயல் இங்க.
மேபி நாங்கள் ஜஸ்ட் now சாப்பிட்டு முடிச்சோம்.
வந்தார
இந்த ஹோட்டலோட ஆம்பியன்ஸே ஒரு மாதிரி சூப்பராக இருக்கு. நான் உங்களுக்கு காட்டுறேன்.
Advance happy birthday.
Thank you.
Few moments later.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஆக்சுவலாக மணியோட பிறந்தநாள் தனாக்கா எவ்வளோ சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க அப்படின்றத வந்து வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பதிலுக்கு அதோட கிராண்டாக மணி செலிப்ரேட் பண்ண போகிறான்.
ஐயோ
பதிலுக்கு அதோட கிராண்டாக மணி செலிப்ரேட் பண்ண போகிறான்.
ஐயோ,
நானே வியந்துட்டேன், என்னைய வச்சுக்கிட்டே சர்ப்ரைஸ் பண்றாங்க.
இந்த இந்த பண்ணு பிடிக்குமா அந்த அக்காக்கு?
ஒரு பங்கு
இந்த தேங்காய் பண்ணு ஒன்று கொடுங்கண்ணா.
சாப்பிடுவேன்.
ஆ ஆனால் இது மெழுகுவர்த்தி இருக்கானே? ஆனால் கட் பண்ணிடாங்க, கட் பண்ணிடாங்க. ஆ அப்படியே ஒரு பிளேட்டில் மட்டும் வைங்க, நாங்கள் அப்படியே சாப்பிட்டுக்கோம். மெழுகுவர்த்தி இருக்கானே? இல்லையோ?
இப்போ நான் எதை வச்சு கட் பண்ணுவேன்?
லைவ் ஸ்டார்ட் ஆகிட்டு
ஏ கத்தி
கட்லாம் பண்ண வேண்டாம், சும்மா அப்படியே எடுத்து சாப்பிட்ருவோம்.
கத்தி இல்லை, கேட்டுட்டேன். கத்தி இல்லை, மெழுகுவர்த்தி இல்லை.
கத்தி கேளுங்க.
அந்த
நான் சாப்பிட்டு ஹாப்பி பர்த்டே டு மீ அப்படி.
சுதன் நீ என்னைய கவர் பண்ணு, நான் உன்னைய கவர் பண்ணுறேன். இவங்களை யாருமே கவர் பண்ண வேண்டாம்.
அப்படியே இருப்போம். வா சுதன் உள்ள வா, அப்படி நான் உன்னைய கால் பண்ணிக்கிறேன்.
மூஞ்சே வாடி போச்சு.
இந்த பக்கம்
பாவிகளா பண்ண வாங்கிட்டு வந்து வெட்டுறீங்களடா நடுராத்திரி.
இன்னும் கொஞ்சம் உள்ள வா.
இந்த நேரத்துக்கு என்ன கிடைக்குமோ அதான் வந்து.
சரி okay ready.
எங்க சிரிச்சுக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday. இருங்க இருங்க.
நான் பிடிச்சி
யாருமே பர்த்டே செலிப்ரேட் பண்ணிருக்க மாட்டாங்க.
போல.
சுதன் சுதன்
கட் பண்ணி வாங்க வருவோம். எவ்வளவு பெரிய கேக்கா இருக்கு.
ஆடோ பாவி,
இந்தாங்க உங்களுக்கு சர்ப்ரைஸ்.
எனக்கு டீ சொன்னீங்களா?
Thank you.
மோரையிலலாம் அடிக்கலையா?
ஆ?
மோரையிலலாம் அடிக்கலையா?
ம் வாங்கி கொடுத்து இந்த கேட்காமா இதுல
இதுக்கு அளவு பத்தாது.
வாங்க உங்களுக்கு அடிக்கிறேன் முகரையில.
நீ போ நீ போ.
இல்ல, அவ அடிச்சு போடுவா.
Thank you.
இது என்னது?
எல்லாம் தெரியும், கூட்டம் இல்லாம இருக்கும்.
பண்ணு வாங்கி கொடுத்து இவ்வளோ
ஓபன் பண்ணி பாரு
கேக்குக்கு பதிலா பண்ணு கொடுத்தாங்க.
சத்தியமா எனக்கு இதுக்கு தம்பி தானே, உன் தம்பி ஐடியா.
பாபா, ஓபன் செய்ய பாப்பா.
What a surprise!
அப்படிதான் சொல்ல சொல்லியிருக்கோம்.
எப்படி
அதே கடை இல்ல, அதே கடை, அதே கப்பு.
கீழே கிடந்துச்சு.
யார் ஐடியா? நீதான் வந்துருக்கீங்க.
ம்
நான் உங்களுக்கு பெஸ்ட் பெண் கொடுத்தேன், எனக்கு
மோதிரம் தான், அதுக்கு தான் காசு இருந்துச்சு. மோதிரம் அதுக்குள்ள இன்னொருத்தங்க போட்டாங்க. அதனால வேற வழியே இல்லாம
என்ன
மாட்டு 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 மாட்டுல
சத்தியமா நம்பவே முடியலையே.
சீக்கிரம் கொஞ்சம் கை வலிக்கு.
இல்ல, அங்க பாரு, அவனுக்கு அதுக்குள்ள கை வலிக்குங்க.
எப்ப வாங்குனீங்க? நான் கூட தானே இருந்தேன்.
மேட்சுக்கு போயிட்டு ஒரு நாள் லேட்டா வந்தோம்.
நான் எப்போ என்ன செய்வேன்னு யாருக்கு தெரியாது. நான் செய்ய வேண்டிய நேரத்தில் கரெக்டாக செஞ்சிருவேன். அந்த மாதிரி.
இந்த மேலத்தை தான் சொன்னீங்களா?
Nice you know.
சூப்பரா இருக்கு. Thank you.
ஏய் இந்த லாரி.